வணக்கம் அன்பர்களே, நாம் இப்போது முதனையில் அமைந்துள்ள ஸ்ரீ செம்பையனார் ஆலயத்தின் நுழைவாயில் அருகே வந்திருக்கிறோம். இப்போது நாம் கோவிலுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். அடர்ந்த காட்டின் நடுவே அமைந்துள்ள மிக பிரம்மாண்டமான கோவில். இக்கோவிலை திருப்பணி செய்து புனரமைத்து சமீபத்தில்தான் குடமுழுக்கு விழா நடத்தியுள்ளார்கள். செம்பையனாரின் வாகனமான குதிரைகள் மற்றும் காவலாளிகள் இந்த சிற்பங்களுடைய சுதை வேலைகளை பார்க்கும்போது மிகவும் அருமையாக இருக்கிறது. இவர் தமுக்கு வீரன், சப்த கன்னியம்மன். பாருங்கள், பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள ஐயனாரின் வாகனமான இரண்டு குதிரைகள். அற்புதம், மிகவும் அற்புதம். இவர்தான் மதுரை வீரன், அகோர வீரபத்திரர். கருப்புசாமி. நாம் இப்போது அருள்மிகு செம்பையனார் கோவிலுக்கு அருகில் வந்திருக்கிறோம். இந்த சிலைகளெல்லாம் பக்தர்கள் அவர்களது வேண்டுதலுக்காக வைக்கப்பட்டவை. பக்தர்கள் பொங்கல் வைக்கிறார்கள். பாருங்கள், ஏராளமானவர்கள் தங்களது வேண்டுதல்களுக்காக பொங்கல் வைத்து கொண்டாடி வருகிறார்கள். கோவிலுக்கு எதிர்புறம் அமைந்துள்ள யானை மற்றும் அதன் பாகன்கள் சிலை எவ்வளவு தத்ரூபமாக இருக்கிறது பாருங்கள். குழந்தைகளுக்கு மிகவும் பிடிக்கும். நாம் இப்போது கோவிலை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இதோ கோவிலின் முகப்பு. எமது குலதெய்வமான அருள்மிகு செம்பையனார் ஆலயத்தின் உள்ளே செல்கிறோம்.
செம்பையனார் தரிசனத்தை முடித்த பிறகு அருள்மிகு செல்லியம்மன் ஆலயத்திற்கு போய் கொண்டிருக்கிறோம். சற்று தூரத்தில் அமைந்துள்ளது, நடக்கிற தூரம் தான். ஒரு வயல்வெளியின் வழியாக வந்து தற்போது செல்லியம்மன் ஆலயத்திற்கு வந்துவிட்டோம். இப்போது செல்லியம்மனின் தரிசனம். அருகில் அமைந்துள்ள தாமரைகள் நிறைந்த அருமையான ஏரி. இது அம்மன் ஆலயம், சிவன் ஆலயம் மற்றும் ஒரு அம்மன், சப்த கன்னிகள், தீப்பாய்ந்த நாச்சியம்மன், நாகதேவதை. அதே காட்டு வழியாக திரும்பி வரும்போது நமது வானர நண்பர்களை சந்திக்கிறோம். நிறைய இருக்காங்க இங்கே. தற்போது அருள்மிகு செம்பையனாரின் தளபதியான ஸ்ரீ உத்தண்டி வீரன் சன்னதிக்கு வந்திருக்கிறோம். இவர் இல்லாமல் செம்பையனார் எங்கும் செல்ல மாட்டார். அவரின் வலதுகரமே இவர்தான், உத்தண்டி வீரன். அனைத்து கோவில்களையும் தரிசனம் செய்த பிறகு நாம் திரும்பி வருகிறோம் மனநிறைவோடு. தாங்களும் ஒரு முறை வாருங்கள், ஐயனின் அருள் பெறலாம். நன்றி, வணக்கம்.